வேலூர் மாவட்ட பாமக தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாவட்ட பொதுக்குழு கூட்டம் குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ரவி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக உழவர் பேரியக்கத்தின் மாநில தலைவர் ஆலயமணி, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் மாநில செயலாளருமான வேலுச்சாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் உழவர் பேரியக்கத்தின் சார்பில் மாநில மாநாடு நடத்துவது, அரசு உழவர்களுக்கு சலுகைகள் வழங்குவது மற்றும் அவர்களின் வாழ்வாதாரம் குறித்து பேசினர். இதில் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ்குமார், முன்னாள் மாவட்ட செயலாளர் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இதை செய்ய வேண்டும் என்கின்ற முடிவெடுக்கும் போது அன்னைக்கு துணிந்து தூக்கு. ஆக இன்னைக்கு விவசாயிகளுடைய நிலைமை என்னன்னா, இங்க.